எப்படிங்க ஊரில் மழை தண்ணிலாம் காடு எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஒன்றும் இல்லை, நாய்க்கு இருக்குது.
சம்மந்திங்க, பஸ் வரக்கு முக்கால் மணி நேரம் ஆகுங்கம்மா. என்ன பண்ணலாங்க இப்போ?
ஏன் சம்பந்தி, அங்கே ஒரு அங்கே ஒரு வக்கீல் ஆஃபீஸ் இருக்குது.
ஏனுங்க
போனால் போய் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுங்கிறீங்க. வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
கண்டிப்பாக போகலாம் வாங்க, வெயிலாகவும் இருக்குது.
வெயில் வெயிலாக வேறு இருக்குது, வாங்க போகலாம்.
வாங்க.
என்னது, யாருக்கும் பிரச்சனையே இல்லையா? ஒருத்தருமே நம்ம வரமாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வர பிரச்சனையே இல்லைனாலும் பிரச்சனையை உருவாக்கி கேஸ் போட்டுற வேண்டியதுதான்.
ஏனுங்க சம்மதி, அந்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சவருங்களா?
தெரிஞ்சவரெல்லாம் இல்லைங்க, நான் பேசும்போது நீங்கள் கூட கூட பேசுங்க, அது போது வாங்க.
சரி சரி. எப்போ பார்த்தாலும் ஒரு பொண்ணு என் மேலே சண்டை போட்டு இருக்குங்க. என்ன பண்ணுவாங்க?
பையன் கரெக்டாக எதுக்கு பொண்ணு சண்டை போட்டே இருக்காங்க.
உங்க நீங்க உங்க பொண்ணு தான் சண்டை போட்டு.
வாங்க.
வணக்கங்க.
வணக்கம், வாங்க வாங்க. என்ன வர்றப்பையா சத்தம் போட்டுக்கிறீங்க? வாங்க உட்காருங்க, என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம்.
என்னங்க எப்போ பார்த்தாலும் பையன் திட்டிகிட்டே இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி புள்ள அழுதுகிட்டே இருக்கிறா.
உங்க பொண்ணு என் பையன் கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க பேசிடுவோம்.
ஏங்க நீங்கள் வாங்க பேசி பார்த்துடலாம் வாங்க.
சரி சரி வாங்க உட்காருங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, பேசி தீர்த்தரலாம். அப்பாடா, இந்த மாசம் இவங்களை வச்சு ஓட்டிடலாம்டா ஒரு வழியா.
சொல்கிறேன் சார், சொல்கிறேன். பொண்ணை கட்டி கொடுத்து போட்டு எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆயிடுது. பொண்ணை கண்டுக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏங்க அன்னைக்கு பொண்ணு கொடுக்கும்போது என்ன கேட்டீங்க? மாப்பிள்ளை பிஸ்னஸ் செய்யறாருன்னு கேட்டு பொண்ணு கொடுத்தீங்க. இப்போ மாப்பிள்ளை பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்க்காம உங்க பொண்ணையே பார்த்துட்டு இருக்க முடியும்.
கரெக்ட், அவர் சொல்றது சரிதானே?
நீங்கள் கொஞ்சம் இருங்க சார். எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸாக இருந்து அப்புறம் எதுக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க?
இங்கே வீட்டு வேலையை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. கேட்குறாரு ஒரு கேள்வியை.
எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சார் என் பொண்ணை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அது சரி, பொண்ணு பையனை எங்க எங்க
சொல்கிறேன் சார், நீங்களே அந்த நியாயத்தை கொஞ்சம் கேளுங்க.
எனக்கு இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குங்க.
என்ன அந்த காமன் நேரம்?
சொல்கிறேங்க சார், சொல்கிறேன். நான் தானே சொல்லிடுவோம். உங்கள் பொண்ணை நீங்களே கூட்டிகிட்டு போயிருங்க.
இதெல்லாம் தப்பு. அந்த பொண்ணையும் பையனை வர சொல்லுங்க, நாம் பேசிக்கலாம்.
கூப்பிட்டுட்டு தான் போக போகிறேன். பொண்ணுக்கு வளகாப்பு பண்ணணும்ல.
பொண்ணு கன்சீவா இருக்கா? நீங்களா கூட்டிட்டு போக கூடாது. அவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க, பேசி என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சரியா? பொண்ணுங்க பையன் இப்ப எங்க இருக்காங்க?
உங்கள் பொண்ணுக்கு வளகா பண்ணி நீங்களே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கோங்க. இப்போ டைம் ஆச்சு.
என்னையா டைம் ஆச்சு டைம் ஆச்சு, என்னையா அது?
சொல்கிறேன் சார், வளகாப்பு பண்ணி பொண்ணை நானே கூட வச்சுக்கிறேன்.
கோவப்படாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க?
அது வாங்க சார், ரெண்டு பேரும் பேபி மூனுக்கு வெளிநாடு போயிருக்காங்க.
அப்புறம் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுவா சார், பஸ் வரக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் இருந்தது. வெளியே வேற ஒரே வெயிலாக இருந்ததா, அதுதான் உள்ளே பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.